Praise the Lord.
இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. அவருக்கு ஒரே மகன். தனக்கு அடுத்து அவர் தான் தன்னுடைய சிங்காசனத்துல அமரப்போற வாரிசு. ஆனா அவரு தன்னுடைய பொறுப்பு இல்லாம எப்போதும் தன்னுடைய நண்பர்களோட நகர்வலம் போறது, வேட்டையாடுறதுன்னு பொழுத கழிக்கிறதா ராஜாவுக்கு ரொம்பவே துக்கமா இருந்துச்சு. இளவரசர் இப்படி செய்யறது தனக்கு அடுத்து அவர் தானே ராஜாவாகணும், பொறுப்பில்லாம இருக்கிறானே அப்படின்னு ஓயாம கவலைப்பட்டாரு. அந்த நேரத்துல அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. தன்னுடைய மகனுக்கு ராஜாவாகக்கூடிய தகுதி இருக்கான்னு சோதிச்சு பார்க்க விரும்பினாரு. மாதந்தோறும் அவரோட அரசவைக்கு வர வழக்குகளை இந்த முறை தன்னுடைய மகனை தீர்த்து வைக்கும்படியா சொன்னாரு. அத சந்தோஷமா ஏத்துக்கிட்டாரு இளவரசரும். குறிப்பிட்ட நாள் அரசவைக்கு வழக்குகள் வர ஆரம்பிச்சது. முதலாவது வழக்கா 2 நண்பர்கள் வந்தாங்க. அதுல ஒருத்தர் தன்னுடைய நண்பனுக்கு தான் 1,00,000 ரூபாய் கொடுத்ததா சொன்னாரு. அதை கேட்ட மற்றொரு குடிமகன், இல்ல ஐயா, இவரு எனக்கு நண்பரா தான் இருந்தாரு. ஆனா காலப்போக்குல இவரோட நடவடிக்கை சரியில்லாதனால நான் விலகிட்டேன். அந்த கோவத்துல பொய்யான வழக்கை என் மேல போடுறாரு அப்படின்னு சொன்னாரு. இத கேட்டுட்டு இருந்த இளவரசன் கடன் கொடுத்தவர்கிட்ட எவ்வளவு ரூபாய் கொடுத்தீங்கன்னு கேட்டாரு. பதிலுக்கு அந்த குடிமகன் 1,00,000 ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாரு. அதை சிறுக சிறுக கொடுத்தீங்களா, மொத்தமா ஒரே நாள் கொடுத்தீங்களான்னு கேட்டாரு. ஐயா, ஒரே நாள் கொடுத்தேன், இந்த கையால கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட இளவரசன், அதை எவ்வளவு ரூபாய் நோட்டுகளா கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டாரு. பதிலுக்கு குடிமகன் 10 ரூபாய் நோட்டுகளா கொடுத்தேன் ஐயா அப்படின்னு சொன்னாரு. இதை யோசனை பண்ண அந்த இளவரசன் தன்னுடைய மந்திரி கிட்ட எதையோ காதுல சொன்னாரு. அதை கேட்ட மந்திரி அரண்மனைக்குள்ள போய் கொஞ்ச நேரத்துல திரும்பி வந்தாரு. வந்தவர் கையில கட்டா ஒரு பணம் இருந்துச்சு. அந்த பணக்கட்டை எடுத்துட்டு போய் அந்த கடன் கொடுத்த குடிமகன் இடத்துல கொடுத்தாரு. அந்த ஒரு கட்டு பணத்தை வாங்கி, ரொம்ப சந்தோஷம் ஐயா, என்னோட 1,00,000 ரூபாயை நீங்க கொடுத்ததுக்காக அப்படின்னு இளவரசனை பார்த்து அந்த குடிமகன் சொன்னார். உடனே இளவரசன், அவசரப்படாதீங்க, அதை எண்ணி பாருங்க முதல்ல அப்படின்னு சொன்னாரு. அந்த பணத்தை எண்ணுவது போல செஞ்சுட்டு, ஐயா நீங்க இளவரசர், பொய்யா சொல்ல போறீங்க, கண்டிப்பா இதுல 1,00,000 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அதை இடுப்புல சொருக போனாரு. இதை பார்த்த இளவரசனுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. யார் அங்கே, இவனை பிடிச்சு சிறையில போடுங்க அப்படின்னு சத்தம் போட்டாரு. காரணம், தான் அந்த குடிமகன் இடத்துல வெறும் 10,000 ரூபாய் நோட்டு தான் கொடுத்ததாகவும், அந்த 10,000 ரூபாய் நோட்டு கட்டியே அவருக்கு என்ன தெரியாதப்போ அவர் எப்படி 1,00,000 ரூபாய் கொடுத்திருப்பாரு அப்படின்னு இந்த வழக்குக்கு தீர்ப்பை கொடுத்து முடிச்சாரு. இதை பார்த்துட்டு இருந்த ராஜாவுக்கு ஆச்சரியமாவும் சந்தோஷமாவும் இருந்துச்சு.
மீண்டும் அடுத்த வழக்கு வந்தாங்க. 2 பேர் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க. ஒருத்தர் தான் ஒரு மாமரம் வச்சிருப்பதாவும் அதோட ஒரு கிளை பக்கத்து வீட்டுக்கு போறதாவும் அதோட கனிகளை ஓயாம இந்த பக்கத்து வீட்டுக்காரங்களோட சிறுவர்கள் பறித்து விடுறதாவும் வழக்கு சொன்னார். இதை கேட்டுட்டு இருந்த பக்கத்து வீட்டுக்காரு, ஐயா, முக்கனியில சிறந்த கனி மாம்பழத்தையா சொல்றோம். அந்த மாம்பழத்தோட சுவையை பார்த்தவங்களால சாப்பிடாம இருக்க முடியாது. என் வீட்டு சிறுவர்களை நான் எவ்வளவோ அடிச்சு பார்த்துட்டேன், மிரட்டி பார்த்துட்டேன், அவங்க என் பேச்சை கேட்க மாட்றாங்க. நான் வேணா அந்த பழத்துக்கான பணத்தை கொடுத்துட்றேன் ஐயா அப்படின்னு ரொம்ப தாழ்மையா சொன்னார். இதை கேட்ட இளவரசன் அந்த மரத்துக்கு சொந்தக்கார பார்த்து, நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டாரு. ஐயா, நான் அந்த மரத்தை ரொம்ப நேசிக்கிறேன். அதுக்கு நல்லா தண்ணி ஊற்றி உரம் போட்டு அதை இந்த அளவுக்கு வளர வச்சிருக்கிறேன். இவர் இப்படி என் கனிகளை எடுத்து சாப்பிட்றது எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட இளவரசன் அந்த மரத்துக்கு சொந்தக்கார பார்த்து, சரி, கனிகளை அவங்க எடுக்கிறது தப்பு தான். நீங்க அந்த மரத்துல இருந்து விழுற அந்த காய்ந்த இலைகளையும் சருகுகளையும் நீங்க போய் அந்த வீட்டுல சுத்தப்படுத்துவீங்களா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு மரத்துக்கு சொந்தக்காரு, ஐயா, நான் ஏன் அவங்க வீட்டை போய் சுத்தப்படுத்தணும் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இளவரசன், எப்படி உங்க வீட்டை மரத்தினால அந்த வீட்டுல விழுற குப்பைகளை பத்தி நீங்க கவலைப்படலையோ அதே போல அந்த பக்கம் போற கனிகளையும் நீங்க கவலைப்படக்கூடாது அப்படின்னு தீர்ப்பை தீர்த்து வச்சாரு. இதை பார்த்துட்டு இருந்த ராஜாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. தன்னுடைய மகனை பார்த்து, நீ இவ்வளோ சுலபமாகவும் இவ்வளோ நேர்த்தியாகவும் தீர்ப்பு வழங்குறியே, இது எப்படி அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு மகன், அப்பா, நான் அடிக்கடி நகர்வலம் போறது மக்களை பத்தி புரிந்து கொள்ளதான். நான் அப்படி போனனால தான் அவங்கள பத்தி எனக்கு நல்லா தெரியுது. அதனால தான் இவ்வளோ சுலபமா இந்த வழக்குகளை தீர்த்து வச்சேன் அப்படின்னு தன்னுடைய காரியங்களை எடுத்து சொன்னாரு. இதை கேட்ட ராஜாக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. ஆமாங்க, இப்படி நம்மளை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்காக தான், நம்மளோட சூழ்நிலைகளெல்லாம் அறிஞ்சுக்கிறதுக்காக தான் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இறைமகனாகிய இயேசு கிறிஸ்துவும் பரலோகத்தை விட்டு பூமிக்கு மனுஷகுமாரனா வந்தார். நம்மளோட எல்லா பாடுகளையும் கஷ்டங்களையும் அவருக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? சங்கீதம் 37:5, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். என்னங்க, கவலைப்படுறதை விட்டுட்டு உங்களுடைய எல்லா காரியத்தையும் அவர்கிட்ட ஒப்பு வச்சுடுங்க. கண்டிப்பா உங்களோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. God bless you all.